Macme collections அவங்களுடைய kurtis வந்து எப்பவுமே யூனிக்கா இருக்கும். டிசைன்ஸ், கலர்ஸ் வந்து அவங்க கிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. சோ அவங்க கிட்ட விமன்ஸ் கலெக்ஷன்ஸ் kurtis மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்ஸ் கலெக்ஷன்ஸும் அவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. சோ கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களும் மேக்மே டைரக்டா நீங்க விசிட் பண்ணலாம். கோயம்புத்தூர் ஆர்எஸ் புரம்ல வந்து உங்களுடைய ஷாப் லொகேட் ஆயிருக்கு. ஹோல்சேல் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோவை பாக்குற ரீசெல்லர்ஸ் இல்ல நான் சும்மா சின்ன லெவல்ல வீட்லயே வச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மேக்மேல கனெக்ட் ஆயிக்கலாம். ஹோல்சேல் பிரைஸ்ல உங்களுக்கு வந்து kurtis கிடைக்கும். சைசஸ் வந்து ஸ்டார்ட் ஃப்ரம் M to 6XL வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் குர்த்தி பாத்தீங்கன்னா M to XXL. இப்ப நான் காமிக்கிற kurtis எல்லாமே M to XXL available இருக்கு. சோ டப்பு டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஆலியா கட் டைப் கொடுத்திருக்காங்க. Cotton by rayon muslin fabric, sorry cotton by rayon இல்ல, மஸ்லின்ல ஃபுல்லாவே printed with fully overlock and பக்கா ஸ்டிச்சிங்கோட கொடுத்திருப்பாங்க. M, L, XL, XXL are the sizes available. Only for 550 rupees. ரெண்டு செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு கொடுத்திருக்காங்க. சோ இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே muslin fabric, M to XXL available இருக்கு. Hello Begum ma'am, very good morning. So இதுவுமே ஆலியா கட் மஸ்லின்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க வித் 3/4 ஸ்லீவ். சூப்பரா இருக்குல்ல? சைட் கட் ஆலியால side cut only for 550 rupees. 550 ரூபாய். ரெண்டு டாப்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். சோ இதுவும் பாருங்க, இதுவுமே மஸ்லின் ஃபேப்ரிக். யோக் வந்து ஆலியால ஸ்ட்ரெச்சபிள் கொடுத்திருக்காங்க. தெரியுதா? யோக் போர்ஷன் மட்டும் உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் டைப் கொடுத்திருக்காங்க. ஆலியா கட்ல stretchable type. M, L, XL, XXL are the sizes available. Floor length summer flyer, கீழே ஃப்ரில் இருக்கு. 550 ரூபா மட்டுமே. சோ ஹோல்சேல் which is ரீட்டைலுக்கே 550 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்கன்னா அப்போ ஹோல்சேல் பிரைஸ் நினைச்சு பாருங்க. நீங்க ஹோல்சேலா பர்ச்சேஸ் பண்ணும்போது ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. So all over world shipping service available இருக்கு. இதுவுமே ஆலியா கட், யோக் வந்து ஸ்ட்ரெச்சபிள். யோக்ல மட்டும் உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் கொடுத்திருக்காங்க. நல்ல ஃபிளையர்,
கீழே உள்ளது சால் இல்லாமா
கீழே ஃப்ரில் இருக்கு. 550 ரூபா மட்டுமே. தமிழ்நாடு ரெண்டு செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். சோ இதுவுமே மஸ்லின் ஃபேப்ரிக்ல ஆலியா கட், ஸ்ட்ரைட் கட் சைடு ஆலியா கட்ல ஃபுல் ஃபிளையர், சைடு ஃபுல்லாவே கவர் ஆயிருக்கு. 550 ரூபா மட்டுமே. M, L, XL, XXL are the sizes available. Hello Suganthi ma'am, hello Sundaramoorthy sir, very good afternoon.
சரிங்கப்பா, பாருங்க.
இங்க பாருங்க, வாவ், நல்ல ஒரு பிங்க்ல blue and red colour florals. இதுவுமே ஆலியா கட், இது வந்து சீக்வன்ஸ் அண்ட் த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. மஸ்லின் ஃபேப்ரிக், 3/4 ஸ்லீவ், நல்ல ஃபிளையர். ஆலியா கட்ல ஃபிளையர் 550 ருபீஸ் மட்டுமே. 550 ரூபாய், Tamil Nadu free shipping. M, L, XL, XXL are the sizes available. இதுவுமே மஸ்லின் ஃபேப்ரிக், ஆலியா கட், சைட்ல அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கு. நல்ல flyer, 3/4 sleeve. M, L, XL, XXL are the sizes available. Only for 550 rupees. ரெண்டு செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே மஸ்லின் ஃபேப்ரிக்ல ஆலியா கட், நெக் அண்ட் யோக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாயில் மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க. Thread and foil mirror work, நல்ல ஃபிளையர், சைட்ல உங்களுக்கு ஓபன் வந்துரும். ஒன்லி ஃபார் 550 ருபீஸ். 550 ரூபா மட்டுமே. M, L, XL, XXL.
ஏ வாவ், இது வந்து கிறிஸ்மஸ் ஸ்பெஷல். இன்னைக்கு நான் காமிக்க போற ஒயிட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே new arrivals, Christmas special. Hello Semiya sis, very good afternoon. Hello Kalaivani ma'am, good afternoon Kalaivani ma'am. நீங்க பாருங்க, ஒயிட்ல சூப்பரா இருக்கு. யோக் ஃபுல்லாவே சீக்வன்ஸ் ஒர்க் கவர் பண்ணிருக்காங்க. 3/4 ஸ்லீவ், நல்ல ஃபிளையர், செம்ம ஃபிளையர் வித் ஃபுல்லி பக்கா ஓவர்லாக் கூட கொடுத்திருக்காங்க. 550 ரூபா மட்டுமே. M, L, XL, double XL are the sizes available. A wow, இங்க பாருங்க, இதுவுமே ஆலியா கட், ஒரு மாதிரி இங்கிலீஷ் ஷேட்ஸ், எல்லாமே பாஸ்டல் ஷேட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஃபாயில் மிரர் ஒர்க், 550 ரூபா மட்டுமே. 3/4 ஸ்லீவ், நல்ல ஃபிளையர், மஸ்லின் ஃபேப்ரிக், 550 ரூபாய். ரெண்டு செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே சூப்பரா இருக்கு. ஃபுல்லாவே Swarovski stone and chikankari thread work பண்ணிருக்காங்க யோக்ல. இது எல்லாமே லேஸ் ஒர்க். சோ நெக்குக்கு வந்து உங்களுக்கு டாசல்ஸ் இருக்கு. 3/4 ஸ்லீவ், கஃப் டைப்ல வந்து உங்களுக்கு இங்க இது கொடுத்திருக்காங்க, லேஸ் கொடுத்திருக்காங்க. நல்ல ஃபிளையர். சோ கீழேயுமே லேஸ் அண்ட் ஃப்ரில் ஒர்க் பண்ணிருக்காங்க. 550 ரூபா மட்டுமே. 550 ருபீஸ். ரெண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா Tamil Nadu free shipping. Wow, one more beautiful white and blue colour combination. யோக்ல sequence and thread work பண்ணிருக்காங்க. இங்க எல்லாமே ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. So full yoke portion cover ஆயிருக்கு. நல்ல ஃபிளையர், 550 ருபீஸ் மட்டுமே. M, L, XL, double XL are the sizes available. இது பாருங்க, மஸ்லின் யோக் ஃபுல்லாவே ஒரிஜினல் மிரர் அண்ட் ஸ்கிராஷ்நெட் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே original mirror and scratch net, sequence and thread work பண்ணிருக்காங்க. 3/4 ஸ்லீவ், நல்ல flyer. M, L, XL, double XL are the sizes available. இதுவுமே மஸ்லின் ஃபேப்ரிக், யோக்ல ஃபுல்லாவே சீக்வன்ஸ் த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. Zari thread work and very tiny sequence work. M, L, XL, double XL are the sizes available.
அமைதியா பேசணும்.
Hello Shalini Raja ma'am, very good morning. Video blur ஆகுது மேம். மேம் ஒரு 2 மினிட்ஸ் மேம், சரியாயிடும். சோ இது பாருங்க, ஒயிட்ல ஃபுல்லாவே ஃபுல் ஒயிட் ஃப்ளோர் லென்த் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன்ல ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்டார் பிரிண்ட். ஸ்டார் பிரிண்ட் கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க்ல foil mirror and thread work பண்ணிருக்காங்க, பேட்ச் ஒர்க் மாதிரி பார்டர்ல. So this is top. இது வந்து ஓவர் கோட் டைப். ஓவர் கோட்ல உங்களுக்கு ஃப்ரண்ட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு foil mirror and thread work பண்ணிருக்காங்க with 3/4 sleeve. 550 rupees.
550.
M, L, XL, double XL are the sizes available, only for 550 rupees. So ரெண்டு செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு Tamil Nadu free shipping. This is a muslin fabric, one more muslin. அதுல பாத்தீங்கன்னா very tiny sequence and thread work பண்ணிருக்காங்க. இது எல்லாமே tiny sequence and thread work, full yoke portion cover ஆயிருக்கு. 3/4 ஸ்லீவ், நல்ல flyer with side adjustable rope இருக்கு. Only for 550 rupees. M, L, XL, double XL are the sizes available.
Wow, beautiful peach pink. இதுவுமே யோக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு white colour chikankari thread and very tiny sequins work cover பண்ணிருக்காங்க. இது எல்லாமே foil mirror. Only for 550 rupees. Hello Gomathi Natarajan ma'am, very good afternoon. M, L, XL, double XL are the sizes available. So இதுவுமே நல்ல flyer. M, L, XL, double XL are the sizes available. 550 rupees. ரெண்டு செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா free shipping Tamil Nadu. Hello புகழ்மா, very good afternoon புகழ்மா. So இது பாருங்க, நல்ல ஒரு கிரீன், டார்க் கிரீன்ல ஃபுல்லாவே ஷிபோரி பிரிண்ட்ஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே sequins work, thread and sequins work. Hello Vijay Rekha ma'am, very good afternoon. நல்ல flyer with side adjustable rope. ரோப்ல உங்களுக்கு டாசல்ஸ் வந்துரும். 550 ருபீஸ் மட்டுமே. 550 ரூபாய், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். இது நல்ல ஒரு black red colour combination. Yoke வந்து லாங் பா யோக் கவர் பண்ணிருக்காங்க. ஃபுல்லாவே சீக்வன்ஸ் அண்ட் த்ரெட் கவர் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே foil mirror work. 3/4 sleeve, நல்ல flyer. Only for 550 rupees. 550 ரூபாய், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா Tamil Nadu free shipping. So this is a muslin fabric. Yoke இதுக்குமே உங்களுக்கு ஃபுல்லாவே உங்களுடைய டாப்ஸ் எல்லாமே ஃபுல் யோக் கவர் ஆயிருக்கும். சீக்வன்ஸ் அண்ட் த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. Only for 550 rupees. 550 ரூபாய் மட்டுமே. சோ இது ஃபுல்லாவே உங்களுக்கு கலம்கரி மாதிரி கொடுத்திருக்காங்க. நல்லா இருக்குல்ல? Hello Sharan ma'am. Height measure ma'am, height வந்து உங்களுக்கு 46 to 47 inches வரும் மேம். ஒரு சிலது உங்களுக்கு ஃப்ளோர் லென்த் கொடுத்திருக்காங்க, மேக்ஸி டைப். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் லென்த் இருக்கு. கலர் வந்து உங்களுக்கு பாஸ்டல் ஷேட்ஸ், நல்ல ஒரு ஆங்கிள் லென்த் கொடுத்திருக்காங்க. M, L, XL, double XL are the sizes available. So yoke portion பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் தான். ஃபுல்லாவே sequins and thread work cover பண்ணிருக்காங்க. அண்ட் நைரா ஆலியா கட். சோ இது பாருங்க, ஆலியா கட் டைப். யோக் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் அண்ட் ஜரி, இது எல்லாமே எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க் கவர் பண்ணிருக்காங்க. We neck, நல்ல ஃபிளையர். இதுவுமே ஃப்ளோர் லென்த் மேக்ஸி டைப். 550 ரூபா மட்டுமே. M, L, XL, double XL are the sizes available. So this is one more blue, ஒரு மாதிரி ash and white colour combination. So நல்ல flyer, muslin with foil print கொடுத்திருக்காங்க. Original mirror and scratch net இந்த நெக் போர்ஷன். நெக் அண்ட் யோக்ல பாத்தீங்கன்னா ஒரிஜினல் மிரர் அண்ட் ஸ்கிராச் நெட் பண்ணிருக்காங்க. சோ இது ஓவர் கோட் டைப்பா? இல்ல. Alia cut fully covered, only for 550 rupees. 550 மட்டுமே. இதுவுமே ஆலியா கட் காட்டன். காட்டன்ல ஆலியா கட்ல we neck original mirror பண்ணிருக்காங்க. 550 ருபீஸ் மட்டுமே. M, L, XL, double XL are the sizes available. So இதுவுமே Alia cut cotton by rayon, only for 550 rupees. Fully floral designs. So எல்லாமே M to double XL available இருக்கு. பிளஸ் சைசஸ் தனியா இருக்கு, நான் காமிக்கிறேன்.
So this is also M to double XL. Alia cut தான் உங்களுக்கு original mirror and cross net in the neck and yoke portion. Only for 550 rupees. Muslin 550 rupees. So இதுவுமே மஸ்லின் ஃபேப்ரிக் தான். Alia cut original mirror in the yoke portion. Only for 550 rupees. 550 ரூபாய். M, L, XL, double XL are the sizes available. Beautiful orange shade. நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல ஃபுல்லாவே வந்து ஜரி அண்ட் வெரி டைனி சீக்வன்ஸ்ங்க. இது ஃபுல்லாவே குட்டி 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 சீக்வன்ஸ் பண்ணிருக்காங்க. ஃபுல் பிரிண்டட், நல்ல ஒரு காட்டன் ஃபினிஷிங், ஃபுல் பிரிண்டிங்ல கொடுத்திருக்காங்க. Alia cut type, M, L, XL, double XL. சைட்ல வந்து உங்களுக்கு நைரா கட் ஓபன் வந்துரும்.
இதெல்லாம் அங்க கொண்டு போயிடலாம்.
எல்லாமே ஃபுல்லி பக்கா ஓவர்லாக் வித் ஸ்டிச்சிங்கோட கொடுத்திருக்காங்க.